வணக்கம். இரவோடு இரவாக டெல்லி சென்ற amaichar udhayanidhi Stalin பிரதமர் Narendra Modi யோடு திடீர் சந்திப்பு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த சில நாட்களாகவே இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் பல்வேறு மேடைகளில் திமுகவை கடுமையாக விமர்சித்து பேசி வருகிறார். அதற்கேற்றாற்போல் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் தொடர்ந்து பிரதமர் Modi அவர்களையும் பாஜகவையும் கடுமையாக விமர்சித்து வருகிறார். ஆனால் மற்றொரு பக்கம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை காட்டிலும் amaichar udhayanidhi Stalin அவர்கள் தொடர்ந்து பாஜகவையும் பிரதமர் Modi அவர்களையும் கடுமையாக விமர்சித்து வருகிறார். அண்மையில் amaichar udhayanidhi Stalin அவர்களது சனாதன பேச்சு கூட பிரதமர் Modi அவர்கள் வரை சென்று பாஜக தலைவர்களை கடுப்பேற்றியது. அப்போது amaichar udhayanidhi Stalin பேச்சுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்று பிரதமர் Modi அவர்களை கூறியதாகவும் கூறப்பட்டது. அதன்படி பாஜகவின் முக்கிய தலைவர்கள் பலரும் amaichar udhayanidhi Stalin உக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தனர். இருப்பினும் சற்றும் பின்வாங்காமல் amaichar udhayanidhi அவர்கள் தற்போது வரை பிரதமர் Modi உட்பட பாஜகவின் முக்கிய தலைவர்கள் அனைவரையும் கடுமையாக விமர்சித்து வருகிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் திடீரென பிரதமர் Modi அவர்களை சந்திப்பதற்காக நேற்று இரவு amaichar udhayanidhi Stalin அவர்கள் டெல்லி புறப்பட்டு சென்றிருக்கிறார். பல்வேறு மோதல் போக்குக்கு இடையே amaichar udhayanidhi Stalin அவர்கள் பிரதமர் Modi அவர்களை சந்திக்க இருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. நேற்று முன்தினம்தான் பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வந்து சென்ற நிலையில் ஒரு நாள் இடைவெளியில் பிரதமர் Modi அவர்களை சந்திப்பதற்காக இரவோடு இரவாக amaichar udhayanidhi அவர்கள் டெல்லிக்கு சென்றிருப்பதும் கவனம் பெற்றுள்ளது. அதாவது தமிழ்நாடு அரசு மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் 2024ஆம் ஆண்டிற்கான கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறவுள்ளன. சென்னை, கோவை, மதுரை, திருச்சி ஆகிய 4 மாவட்டங்களில் இந்த விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறவுள்ளது. 18 வயதுக்குட்பட்டவர்கள் பிரிவில் நடத்தப்படும் இந்த கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் ஜனவரி 19ஆம் தேதி முதல் ஜனவரி 31ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. அதன்படி இந்த கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டிக்கான அழைப்பிதழை பிரதமர் Modi அவர்களிடம் வழங்கி நிறைவு விழாவில் பங்கேற்க அழைப்பு விடுப்பதற்காக தமிழ்நாடு விளையாட்டுத்துறை amaichar udhayanidhi Stalin அவர்கள் டெல்லி சென்றிருக்கிறார். அதன்படி இன்றைய தினம் பிரதமர் Modi அவர்களை சந்திக்கும் amaichar udhayanidhi அவர்கள் கேலோ இந்திய போட்டியின் நிறைவு விழாவில் பங்கேற்க வருமாறு பிரதமர் Modi க்கு அழைப்பு விடுக்கிறார். இருப்பினும் முன்னதாக சனாதன பேச்சு தொடங்கி பல்வேறு விவகாரங்களில் amaichar udhayanidhi அவர்கள் பிரதமர் Modi உட்பட பாஜகவின் அனைத்து தலைவர்களையும் கடுமையான முறையில் விமர்சித்ததால் பிரதமர் Modi மற்றும் amaichar udhayanidhi ஆகியோரது இந்த சந்திப்பு மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் Modi மற்றும் amaichar udhayanidhi ஆகியோரது இந்த சந்திப்பு நிகழ்வு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.